இப்படி நாங்களாம் எப்படி இருக்கிறோம் பத்தியா?
உன் பாதரவந்தத்துக்கு வணக்கம்.
ஆ ஐ, இங்க எதுக்கு வந்த?
எங்க
இங்க எதுக்கு வந்த?
உன்னை பார்க்கதான் வந்தேன்.
யார் யார் என்ன பார்க்க?
உன்னை பார்க்க.
ஏண்டா
ஓ,
என்ன பார்க்க இங்க வந்தா? என்ன விஷயமா வந்த?
என்ன விஷயமா?
எதுக்கு நீங்க வந்த?
ஓ, உன் பொண்டாட்டி உனக்கு ஞாபகம் தெரியல.
ஏண்டா இது என்ன?
ஓ, இவன் பிய மருந்துல வாங்கிட்டு இருக்கிற நம்மளுக்கு.
ஐ
ஏய் மை மைய
ஆ, my my போட்டா.
ஏய் யாரு?
ஓ, கருப்பு கோழி தெரியல. கருப்பு கோழி
ஏண்டா இது என்ன தெருவு?
இது வந்து தேவடியா தெருவ தாசி.
ஐ அறவா என்ன தெருவு? தாசி.
ஆமா.
இது யாரு?
இது பத்தினி பொண்ணு.
பத்தினி பொண்ணு.
ஆமா.
ஒரு தேவடியா தெருவுக்கு பத்தினி வந்தா அப்ப நீயும் தேவடியா கணக்கு தானே ஆவ.
ஆ இல்லை, அந்த தேவடியா போய் போனா அப்புறம் இந்த தேவடியா வராது உனக்கு.
இங்க வரலாம். ஐ எந்த தேவடியா?
இல்லை, நான் ஊன் பக்கம், ஊன் பக்கம்.
எந்த தேவடியா? ஏய் ஏய் அடி சந்தனா பாருங்க.
ஏய்
அம்மா அம்மா ஐயோ வேண்டாங்க.
ஆ.
ஏன் சாமி, இவ்வளோ பேர் அடிச்சாங்களே சாமி, நீ என்ன அடிக்கிறியா ஐயா?
ஏய், என் மவளை நீ உதப்பட்டே சாவ போறப்போ.
நீங்க அடித்தாலும் பெரிதல்ல. என் மன்னவா,
மன்னவா, ஆய் அது போறீங்களா?
நீங்க அடித்தால் சந்தோஷம் என் கண்ணனா.
அடுத்த
என்னை உதைத்தாலும் பெரிதல்ல.
ஏண்டா யார தங்கம்?
இதே நல்ல நேரத்தில், இதே நல்ல நேரத்தில் பெங்களூர் ராமச்சந்திரன் கூடிய அருமை ஐயா அவர்கள் நாட்டார், அது கண்ண நாட்டார் அவர்கள், தர்மகர்த்தா கண்ண நாட்டார் தர்மகர்த்தா அவர்கள் நம்ம முத்துமாரியம்மன் நாடக கம்பெனியை பாராட்டி இந்த நல்ல நேரத்தில் மக்கள் 101 வாங்குளார்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். கண்ணன். ஆ நாட்டார். ஆஹா. ஆ ஆமாம். தர்மகர்த்தா பாராட்டி. ஆமாம்.
அவர் குடும்பத்திலே மகமாரியம்மன் 1,01,000 கோடி நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் சொல்லி வாழ்த்துக்கள்.
ஆ ஆம். ஆ
ஆடுவனோ பாடுவனோ எங்கள் அழகு மாறியே. எம்மா ஆடுவனோ பாடுவனோ எம்மா அழகு மாறியே. எம்மா அழகு மாறியே. எந்த ஆனாலும் பாடுகிறேன் எம்மா உனக்கு கோரியே. பா, இந்த நல்ல நேரத்திலே யாரு? கள்ளக்குறிச்சி. என்னோட எங்க ஊர் கள்ளக்குறிச்சி.
ஆமா.
என் பேர் அஜித்.
ஆ ஆ ஆ
அஜித்துக்காக சன்மானம் அழைத்து கண்ணையா இருக்காரு தர்மகர்த்தா, அவர் குடும்பத்தில் பால் பெட்டி பெருத்து பால் பானை பொங்கி அந்த அம்மன் குடியிருந்து அருள்வாக்கு தரணும்.
ஆ கண்ணு ஆ ஆ ஆ ஆஹா ஆ என்ன உழைத்தாலும் சரிதானே.
நோய் நொடி இல்லாம சுபேட்சியம்.
என் மன்னவா
அடுத்த
உங்க உழைத்த கால்கள் நோகும். ஏ கண்ணாடா, உன் கால் வலிக்கு ஐயா என்ன உழைக்காத சாமி. நீ என்ன ஓட்டு, என்ன அட்டு அண்ணா, ஏய் எனக்கு வலிக்காது, உங்க காலு கையை வலிக்கின்றாயா சாமி நான் பாக்குறேன்.
ம்.
அவளை போய் பாவம்னு சொல்றீங்களா? அவன் உதைக்கிறான், அந்த கால் வலிக்கணும் முத்து கொடுக்குறான் பாரியா. இந்த பொண்ணுக்கு கொடுமை பண்றான். அந்த முண்டாட்டி ஓத்தமா எப்போ போகணும்?
ஆ ஏங்களா?
அவன் செய்ய போட சாக்கடை அவன் என்ன பண்ணுவான்?
ஒன்றும் இல்லை.
என்னோட பத்னியா இருந்தா அவன் நல்ல குடும்பம்.
ஏன் மோ உரிச்சு அப்படி அப்படி வாடி இப்படி என்னடி காப்பட பண்ற?
உங்க அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, உங்க அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வந்து
ஆ அதனால ஏண்டா அப்பா அம்மா உடம்பு சரியில்லைன்னா அது என்னங்கேயா வந்தா அவங்க உடம்பு சரியில்லை நாங்க என்ன பண்றது?
ஓ ஆமா. ஓ ரொம்ப ஈத்து இருக்குதா, நீ பால் ஊத்தணுமா?
ஐய் ஏன் உன் கையாலே நல்லா கொதிக்க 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 பாலை வச்சு உன் கையாலே ஊத்த வேண்டியது தானே.
ஆ ஆமா ஆமா ஆமா. இவர் வர மாட்டார், கம்பெனியில் வேலை பார்க்குறாரு.
ஐய்
என்ன கம்பெனி?
எய்ட்ஸ் கம்பெனியில் வேலை செய்கிறாரு.
ஐய்
சி
எய்ட்ஸ் கம்பெனியில் வேலை செஞ்சு அவன் எய்ட்ஸாக பிடிச்சி போவான்.
ஐய் ஆ
என்னங்க ஒரு 8 வந்து பாத்திரம் வந்துருங்க.
ஐய்
ஆ ராலு வரணும்னா ராலு.
ஐய் நான் வரணுமானா என் தேவா சொன்னா மட்டும்தான் நான் வருவேன்.
ஆ
அப்புறம் என்ன
எப்படி பத்தியா?
என்னை நினைச்சிட்டே தான் இருப்பாரு அவரு. ஆமா.
என் தேவா சொன்னா மட்டும்தான் நான் வருவேன்.
இல்லைன்னா வர மாட்டாரு.
ஆமா, அதனால
ஆமா.
நான் போய் பாக்குறேன்.
அவரை கேளு போய்.
வா அம்மா,
யாரு?
ஒரு காலை பிடித்துடலாம்
ஏன் காளையா?
அம்மா, கண்ணாலே அனுப்பி வைக்கும். காலை பிடிக்கிறேன் அம்மா.
யாரு யாரு பிடிக்கிறது? வா காலை வார நிறைய பிடிக்கிறா. இந்த தேட நிறைய எனக்கு ஓட்டிக்கோ. என் பத்தி காலை உனக்கு ஓட்டிக்கோ.
ஏ சாமி, என் கண்ணாலே அனுப்பி வைக்கும். உன்னை கையால கும்பிடுறான்.
அடி அம்மா, என்ன அவளுடைய அம்மா பத்தினி அவளுக்கு காத்துட்டு இருக்கிறேன். எங்கம்மா சக்காலத்தியா? ஏட்டி உன் புள்ளைல வச்சுக்கிற குறையசா 10 ரூபா
அந்த புள்ள பார்த்த மகராஜ் தான் பணம் கொடுத்துட்டு போற பாவம்.
இல்ல.
பேர் பேத்தியா பேருங்க வேணும்
வேறண்ணா நான் அவங்க புள்ளைய கண்டுக்கிறேன்.
அம்மா. வாங்கிட்டு கரெக்டா கொஞ்சம் அனுப்பி.
ஆமா, யாரு அனுப்பிச்சு வைக்கணுமா? ஏங்க சாமி, என்னை பாருங்களா, என்ன பாரா.
ஆ, என்ன வேணும் சொல்லு சொல்லு தேவா.
ஏங்க சாமி பாரா. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க போங்க, உன்னை நான் போவேனான்னு சொல்லல.
ஆ, சொல்லு தேவா.
எப்படி இங்க வாங்கலாம், நீங்க போங்க, நான் போவேனான்னு சொல்லல.
ஆ, ஆ, ஆ. தேவா, நான் வந்துடுறேன்.
போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க.
என்ன வேணும்? ஆ, அப்புறம்
ஏங்க அது மட்டும் கிடையாது, இந்த ஊருக்கு சக்காலத்து சாடை கொடுத்த பொண்டாட்டிவே எப்ப நீ சக்காலத்து வரல என்னை அப்படியே பாரு பாவா இருக்கிறாளுவ. ஆமா, அதனால என்ன சொல்றேன்னு வச்சுக்க,
என்ன வேணும்?
அவ
என் ஆடை ஆவரணங்கள்லாம் அப்படியே கச கச கசன்னு இருக்குது.
ஆமா, அதனால
நகை
நல்லா இல்லாத போயிடுச்சுங்க பாரு.
ஐயா.
போட்டுக்கிற பாரு.
இந்த பட்டை நான் தூக்கிட்டு போய் கடாசு போறேன்.
ஆ,
அதனால அவ போட்டுக்கிற பட்டு, அவ நகை நட்டு,
ஆமா.
ஆரம்
ஏங்க ஆரம், நெக்லஸ், அந்த நான் பத்தினியா அவ பத்தினியா?
தாலி தாலி
ஏங்க அது மட்டும் கிடையாதுங்க. இங்க வாங்க, நான் என்ன சொல்றேன்னா வச்சுக்க, என்னை தாசின்னு சொல்றாளுவே, என்னை வேசின்னு சொல்றாளுவே, கொண்டவன் கண்டனம் பண்ணு சொல்றாளுங்க.
ஆ, தேவா.
நீ அதே ஒரு தாலி நீ ஒரு 3 முடிச்சு போட்டனா எந்த சக்காலத்தை வாய் திறக்க முடியுமா?
அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், அங்காளி, பங்காளி எல்லாமே நீ தாடி என் தெய்வமே.
அப்படி சொல்லுங்க எங்க மாமா. ஏண்டா என்ன டாக்டரியா
ஏங்க எனக்கு அம்மா கோவம் பொம்னாடி கல்லி வந்து போற மாதிரி ஆகும்.
மாமா? அவன் தான் பாட்டு பையன், பையன்.
என்னடா உனக்கு மருந்து வேலை செய்தாங்க.
மாமா ஏங்க என்னை பாரு, என்னை பாருங்க, என்னை பாரு, என்னை பாரு மாமா.
கொஞ்சம்
நான் என்ன சொல்றேன்னா, நான்
வாங்கிட்டு வா.
நீங்க வந்தீங்கன்னா வச்சுக்க நாமளே
அதனால
அந்த மற்றக்காரன் வர சண்டைக்கு வராமா நான் போச்சுக்கா.
வாவா போயிட்டு வாங்க செல்லம்.
தேவா, அதனால அவ போடக்கூடிய அவ தாலி எல்லாம்
ஆ ஆ நகை தாலி எல்லாம் அனைத்து நகை நட்டு புடவை அனைத்துமே எனக்கே சொந்தம்.
ஆமா
ஆமா,
வியாபாரம் வாங்கிட்டு
நீங்க எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா நீங்களே ராஜா, நானே ராணி.
அல்ல எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அவலத்துல மாட்டு. ஆமா,
இந்த நாட்டெல்லாம் நாமளே ஆளாம்.
அப்படியா?
ஆமா, போயிட்டு
அப்படியா?
போ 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 போ.
வாங்க.
நீ கேட்டுல
விட்டு
ஆ
நான் உன்னை விட்டு போகணுமா?
ஐயோ, நீங்க போக வேணாம்னு சொல்றேன், இருந்தாலும் போய்தான் ஆகணும்.
போகணும்.
தொடர்ந்து சென்றால் மாமா நடந்து வாங்க.
முன்னால் சென்றால் பின்னால் வாரா.
ஈத்து ஈத்து ஈத்து. நான் முன்னால் சென்றால் மாமா
அவன்
பிஞ்சு போகும் பிஞ்சு தொடப்ப கட்ட பிஞ்சு போகும் கழுத.
நான் என்ன பண்ணா?
ஓ, 6 மாசம் கழிச்சு நானும் என் வீட்டுக்காரரும் ஒன்னா ரோட்ல நடந்து போறோம். எப்படி பாக்குற மாதிரி போட்ட பையன் கண்ணு மண்டே உடச்சு அப்படியே பாரு.
நான் உனக்கு பாவணும் பாக்குறேன், என்னவா?
தொடப்ப கட்ட பிஞ்சு பாரு பிஞ்சு.
ஆனா உனக்கு இதுக்கு மேல ஆம்பளை கட்டியா ஒண்ணு பிடிக்க முடியாது. வெங்கலத்து குட்டிய போ போ, அதுக்குதான் கடவுள் ஒண்ணு இப்படி வச்சுக்கிறேன் போ.
ஓ, நான் நடந்து சென்றால் மாமா தொடர்ந்து வாங்க. அவன் மூஞ்சி மகனையும் பாரு, பீ வாரம் ஒருத்தால் அடிப்பான் கழுத. அவன் மூக்க வச்சுக்கிற மாதிரி எண்ணெய் ஊத்துற பொணலாட்டம் கைதுக்கு. அவன் கண்ணுல கொண்டு கட்டி துருக்க.
அட நான் என்ன பண்ணா?
என் வீட்டுக்காரன் என்ன அடிப்பாரு உதைப்பாரு. கொண்டவன் நல்லா இருந்தா குப்பையாய் சண்டை பிடி.
நீ மெத்த மேல ஏறி கூட சண்டை பிடிக்க முடியாமா? உனக்கு அதுக்கு தான் இந்த கதி வந்தது தெரியல. இன்னும் அவன் நல்லா வச்சிருந்தா ஒண்ணு பிடிக்க முடியாது தெரியாமா?
ஏன் எதுக்கு எதுக்கு எங்க
அம்மா அடி அடிக்கிறான், அவனும் பக்கம் பேசுறான்.
யார் வீட்டுக்காரன் என்ன அடிப்பாரு உதைப்பாரு அணைப்பாரு.
போ போ, உனக்கு அடிச்சு மொத்தம் கொடுப்போம் போ. உன் கதி கேட்டாடி அம்மாவுல.
என்னங்க இங்க நில்லுங்க, வந்து நில்லுங்க,
அதனால தேவா, நான் உன் கூட வரணுமாண்ணா? நான் உன் கூட வரணுமாண்ணா? சரி சரி.
நில்லுங்க வரேன். இங்க நில்லுங்க. முருகா முருகா தெய்வம்னால் இவர்தான் தெய்வம். நம்ம தமிழ் கடவுள். அத முருகன் ஆராதனை மந்திரத்தை உச்சரித்து விட்டு நான் தாசி அரண்மனை சென்றேன். அந்த தாசி அடிபட்டு என் வீட்டுக்காரன் மீட்டு வந்துட்டேன்.
ஏய்
தெய்வம்னா தெய்வம், நீதான் தெய்வம்.
ஆமா
கடவுளே முருகா, தமிழ் கடவுளே, இன்னைக்கு எனக்கு என் வீட்டுக்காருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டு.
அம்மா வெறி வச்சுக்கிற அடிப்பா சாமியை கூட முத்தம் கொடுக்குறாரு. அம்மா ஆசுக்குது ஆம்பளை மேல பாவம்.
உள்ள இல்லை உள்ள.
ஒரு நாள் ரெண்டு நாள் 6 மாசம். யார கட்டுறா உள்ள?
முருகா, என் வீட்டுக்காரர் வந்திருக்கிறாரு. என் வீட்டுக்காரரை பார்த்துட்டு வந்து ஒண்ணு பாக்குறேன். என்னங்க
ஆ
ஓ
இவ்வளவு நாளா என் வீட்டுக்காரரு,
ஏய் ஏய்
என் வீட்டுக்காரரு சாக்கடையில காலை வச்சிருந்தாரு.
ஆமா.
எதுல?
ஆ ஆ ஆமா.
சேத்துல காலை வச்சிருந்தாரு. என் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அதனால காலை சுத்தம் பண்ணிட்டு வீட்டு உள்ள வாங்க. இந்த காலை கழுவு.
நான் சொன்ன கேட்டேன், ஒட்டி பானை சூத்திய பாத்தியா? தண்ணி கொடுக்குறான், எப்படி உதைக்கிறான் பாரு.
என்ன வெளியே நிக்க சொல்லிட்டு, என்ன வெளியே நிக்க சொல்லிட்டு
இவன் எல்லாத்தையும் உதச்சி சீக்கிரம் போக போறான்.
ஏடா என்ன வெளியே நிக்க வச்சு அவன் எவன்ட்டு போய் முருகா முருகா முருகான்னு எவன் அங்க உள்ள வச்சுக்கிறான்? எங்க யாரு உள்ள வச்சுக்கிறான்? அப்படியே
ஐயோ ஐயோ, அவரு முருகன் கடை
ஏய் சாமி குறை சொல்லாத முண்டாட்டி ஓத்த மட்டும் சீக்கிரம் போட்டு போறா.
ஐயா நீ இல்ல, அது உரைக்கல. என்ன போடு.
போட்டு அவர் என் பங்காளி அப்படிதான் போரு.
வாகனப்படி தாங்க.
யாரு?
அவர் கடவுளுங்க, தமிழ் கடவுள் முருகப்பெருமான்.
எந்த கடவுள்? முருக பெருமான்.
ஆமா,
அத்தா
ஏய் ஏடா,
எங்க போனா?
காசு கொடுக்குறேன்.
முருக பெருமானா?
பாரு, நான் என்ன உனக்கு குறை வச்சேன்? கட்டியா பொண்ணு
முருக பெருமானா நாங்க எப்பேற்பட்ட ஆளு?
ஆ
ஏய்.
நான் முருக பெருமான்டா.
கட்டி எனக்கு. ஆ.
எந்த கடவுளா?
ஆமா.